அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோமினா பாலமுருகன். மனவலிக்கு கிடைத்த நட்பென்ற மருந்து என்ற சிறுகதையிலிருந்து இன்று ஒரு கதை. என் தோழனால் கிடைத்த புகழ். ஒரு சிறந்த ஓவியர் ஒருத்தர் இருந்தார். அவர் பெயர் கதிரவன். அவர் ஓவியங்கள் எல்லாமே ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடியதாகவும் பிரமிக்கத்தக்கதாகவும் இருந்தது. அவர் ரொம்ப பிரபலமானவராகவும் இருந்தார். அவருடைய முன்னேற்றத்திற்கு காரணம் அவருடைய தோழன் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் யாருன்னு பார்க்கலாம். ஸ்கூலில் கூட சேராத ஒரு சின்ன ஒரு குழந்தை பருவத்திலேருந்து, பொதுவாக குழந்தைங்க எல்லாருமே வீட்டில் செவத்துலலாம் கிறுக்கிட்டே இருப்பாங்க. அது போல் கதிரவனும் அவங்க வீட்டில் இருக்கிற செவத்துலலாம் கிறுக்கிட்டே இருப்பான். அது வந்து ரெண்ட் வீடு, வாடகை வீடுன்றதுனால ஹவுஸ் ஓனர்லாம் அவங்கள அடிக்கடி வீட்டை காலி பண்ண சொல்லுவாங்க. ஆனால் கதிரவன் அவன் எழுதுறதையும் வரைகிறதையும் நிறுத்தவே இல்லை. அவன் எப்பவுமே செவுத்துல எதையாவது வரைஞ்சிக்கிட்டு கிறுக்கிட்டு இருப்பான். அவங்க அம்மா, அவங்களுடைய ரிலேஷன் எல்லாருமே அவனை ரொம்பவே திட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அவனோட ஃப்ரெண்டு மட்டும் அவனுக்கு எப்போவுமே ஒரு உறுதுணையாக இருந்தாங்க. இதே போல் அவன் ஒவ்வொரு நாளும் ஓவியத்தை வரைஞ்சிட்டே இருந்தான். ஸ்கூலில் சேரும் போதும், ஸ்கூலில் ஆசிரியர் பாடம் கற்பிக்கும் போதும் அவன் சரியாக கவனிக்காமல் ஓவியம் வரைகிறதுலையே ஆர்வத்தை செலுத்திட்டு வந்தான். இப்படியா பல வருடங்கள் கழித்து அவன் 10ஆம் வகுப்பு போகும்போது தன்னுடைய பள்ளியில் பப்ளிக் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கும்போது அவன் அவங்களுடைய ஆசிரியரை பார்த்து வரைஞ்சான். ரொம்பவே அழகாக வரைஞ்சான்.
அழகாக வரைஞ்சான். ஆனால் எல்லாருமே அவனை திட்டினாங்க.
அவன் ரொம்பவே மனவேதனைப்பட்டு தனியாக உட்காந்து அழுதுட்டு இருந்தான். ஆனால் அவங்களுடைய ஃப்ரெண்டு மட்டும்தான் அவனுக்கு உறுதுணையாக இருந்தாங்க. அவனுடைய ஓவியத்தெல்லாம் ஒரு எக்ஸிபிஷனில் வச்சாங்க. அவனுக்கு தேவையான ஓவிய உபகரணத்தெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. அவனுடைய ஃப்ரெண்டு மட்டும்தான் எப்பவுமே அவனுக்கு சப்போர்ட்டாக இருந்து ஒரு ஓவிய வகுப்பில் அவனை சேர்த்து விட்டாங்க. அதில் அவன் நிறைய ஓவியங்களை கற்றுக்கிட்டு ஒரு பெரிய ஆர்டிஸ்டாக எல்லாரும் புகழ்கிற மாதிரி அவன் ஆனான். அவனுடைய நண்பன் யாருன்னு பார்த்தா அவனுடைய அப்பா தான். கதிரவனுக்கு கிடைத்த ஒரு அப்பா போல எல்லா குழந்தைங்களுக்கும் கிடைச்சா எல்லாருமே வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். ஒரு அப்பா போல இல்லாமல் ஒரு நண்பன் போல கதிரவனுக்கு அவனோட அப்பா உறுதுணையாக இருந்தாங்க. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மளுடைய குழந்தைங்களுக்கு எப்பவுமே நம்ம அவங்களுடைய கற்பனைக்கு நம்ம உதவியாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.